தினந்தோறும் உங்களுக்கு வேறு எங்கும் கிடைக்காத அற்புதமான தெய்வ வழிபாட்டு முறைகள் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றக்கூடிய வேறு எங்கும் கிடைக்காத அரிய தகவல்களை நேரலையில் பதிவுகளை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். எல்லா வீடியோவுமே நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நாளுக்கு நாள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரோட்டில் போகும்போது கீழே காசு கிடந்தால் அந்த பணத்தை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா? இது நமக்கு அதிர்ஷ்டமா அல்லது துரதிர்ஷ்டமா? நிச்சயமாக ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு தகவலை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தவறாமல் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதிலும் தினந்தோறும் பல அற்புதமான தகவல்கள், நம் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான வேறு எங்கும் கிடைக்காத அரிய தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும். பார்த்து பயன்பெறுங்க. ரோட்டில் காசு கிடைச்சா அது அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா? கீழே கிடைக்கும் காசை நம்ம எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா? அடிக்கடி நம்ம இந்த விஷயத்தை பார்த்துருப்போம், இந்த விஷயத்தை எதிர்கொண்டிருப்போம். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை இப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம். சில சமயங்களில் வீதியில் நம்ம நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது நமக்கு கீழே காசு கிடைக்கும். இந்த காசை எடுக்கலாமா வேண்டாமா என்ற சந்தேகம் சில பேருக்கு இருக்கும். சில பேர் அந்த காசை ரொம்ப ரொம்ப அதிசயமான காசு, கடவுள் கொடுத்த காசு என்று கூட சொல்லுவாங்க. இந்த காசை எடுப்பதன் மூலமாக, அதாவது அடுத்தவர்களுடைய பொருளை நாம் எடுப்பதன் மூலம் நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துவிடுமோ என்ற சந்தேகமும் சிலருக்கு இருக்கும். இப்படிப்பட்ட குழப்பத்திற்கு உண்டான தீர்வை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இனிமே காசு கிடைச்சா அதை எடுத்து என்ன செய்வது என்ற குழப்பம் வரக்கூடாது அப்படின்னா இதை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிலருக்கு 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் நாணயங்கள் அப்படின்னு சொல்லி வீதியில் கிடைக்கும். ரோட்டில் சில இடங்கள்ல கீழே கிடக்கும், பார்த்துருப்போம். இந்த நாணயங்களை எடுத்து பாக்கெட்டில் வைத்துக் கொள்வார்கள். இது எனக்கு கடவுள் கொடுத்த காசு, இது அதிர்ஷ்டம் நிறைந்த காசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாம் சரிதான். ஆனால் என்ன இருந்தாலும் அது அடுத்தவர்களுடைய காசு. அதை உங்களுடைய கையில் கொண்டு வந்து சேர்க்க வைத்ததுக்கு அந்த கடவுள் தான். அந்த நாணயத்தின் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிப்பதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், என்னதான் இருந்தாலும் அது கடவுள் கொடுத்த காசாகவே இருந்தாலும் அது அடுத்தவர்களுடைய பணம். 1 ரூபாயா இருந்தா என்ன, 10 ரூபாயா இருந்தா என்ன, அதை நம்ம கையால் எடுத்துட்டோம். அடுத்தவர்கள் பொருளை அபகரித்ததற்கு சமம்தான் இந்த செயலும். எடுத்த 1 ரூபாயை நாணயத்தை முதலில் ஒரு மஞ்சள் தண்ணீரில் கழுவி சுத்தமாக துடைத்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்திலோ அல்லது வீட்டில் வேறு ஏதாவது இடத்திலோ நீங்கள் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். கீழே இருந்து நீங்கள் எவ்வளவு காசு எடுத்தீர்களோ அதே தொகையை உங்கள் கை காசை கொண்டு கோவில் உண்டியில் போட்டுருங்க.
அதாவது கடவுள் கொடுத்த கீழே இருந்து எடுத்த காசு உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் இருக்கும் உங்கள் சொந்த காசை நீங்கள் உண்டியலில் சேர்த்து விடுங்கள். எவ்வளவு காசு கீழே இருந்து எடுத்தீங்களோ அவ்வளவு காசுக்கு இணையாக இதை நீங்கள் பண்ணிருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரூபாய் உங்களுக்கு கீழே காசு கிடைக்கிறது, அதை நீங்கள் உங்கள் கையில் கொண்டு எடுத்து விட்டீர்கள். 10 ரூபாய்க்கு கூட யாராவது கஷ்டப்படுபவர்களுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் அது இன்னும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவும் குறைந்த பணமாக இருந்தால் இப்போ நம்ம சொன்ன இந்த வழியை நீங்கள் பின்பற்றலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டுகள் கூட கீழே கிடைக்கும். என்ன செய்வது, கஷ்டத்திற்கு காசு கிடைத்தது என்று நாம் எடுத்துக்கொள்வோம். ஆனால் இப்படி அடுத்தவர்களுடைய நிறைய பணம் நம் கைக்கு கிடைக்கும் போது அதை நம்முடைய தேவைக்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடாது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த காசை அவர்கள் எந்த சூழ்நிலையில தொலைச்சிருப்பாங்களோ அவர்களுடைய கஷ்டமும் மனக்குமுறலும் இந்த காசை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு வந்து சேர்ந்துவிடும். முடிந்தால் கூடுமானவரை அந்த பணத்தை யார் தொலைச்சாங்களோ அவங்கள யார் அப்படின்னு சொல்லி விசாரித்து அந்த பணத்தை அவங்கள்ட்டையே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான முயற்சியை எடுங்க. ஒரு கடையின் வாசலில் காசு கிடந்தால் அதை எடுத்து அந்த கடைக்காரரிடம் சொல்லி கொடுத்து விட்டு வரலாம். யாராவது பணத்தை தொலைத்து விட்டேன் என்று தேடி வந்தால் அந்த காசை அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விடுங்கள். திருப்பி கொடுக்கவே முடியாத சூழ்நிலையில நமக்கு ஒரு இடத்துல பணம் கிடைக்குது அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து, அதாவது அதிக அளவில் இருக்கும் பணத்தை எடுத்து நீங்கள் உங்களுடைய தேவைக்காக செலவு செய்யக்கூடாது. கோவில் உண்டியலில் செலுத்துபவர்களாக இருந்தால் அதை அங்கு செலுத்தி விடலாம். அப்படி இல்லையா, யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அல்லது ஆசிரமங்கள் போன்ற இடங்கள்ல அந்த காசை கொண்டு போய் நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். அந்த காசு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி ரொம்பவும் பசியாக இருப்பவர்களுக்கு உங்கள் கையால் கூட உணவு பண்டங்கள் வாங்கி கொடுத்து விடலாம். ரொம்பவும் கஷ்டப்படுபவர்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவி கூட நீங்கள் செய்யலாம். கீழே அதிகளவு பணமாக இருந்ததுன்னா இப்படி நீங்கள் செஞ்சிடலாம். நீங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது இப்படி கீழே பணம் கிடைக்கிறது, அதை எடுத்து நீங்களே பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றாலும் பணம் காசும் வரும்போது இந்த விஷயத்தை நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் எவ்வளோ பணத்தை கீழிருந்து எடுத்தீங்களோ அந்த தொகையை தானமாக கொடுத்து விட வேண்டும். அடுத்தவர்களுடைய பாவத்தை ஒருபோதும் நாம் சேர்த்து கொள்ளக்கூடாது. பாவ புண்ணிய கணக்குகள் பார்ப்பவர்களுக்கு தான் இந்த குறிப்பு. இனி கீழே காசு கிடந்தால் அதை எடுத்து என்ன செய்வது என்று நீங்கள் தடுமாறாதீங்க. இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். முடிந்த அளவு எடுக்கக்கூடிய பணத்தை அதற்கு சொந்தமானவர்களிடம் சேர்ப்பதற்குண்டான முயற்சியை பாருங்கள். ஒருவேளை திருப்பி கொடுக்க முடியாத இடத்தில் நீங்கள் பணம் எடுத்தீங்க அப்படின்னா இப்போ சொன்ன இந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றுங்க. நல்லதே நினைங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க, நல்ல எண்ணத்தை மனதில் வையுங்கள், நல்ல எண்ணம் கொண்ட ஆட்களோடு பழகுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக மாறும். உங்கள் எண்ணங்களே உங்கள் வாழ்க்கை அப்படின்றதை எப்போதுமே மறந்துடாதீங்க. மனசாட்சிக்கு பயந்து உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போங்க. நல்லதை மட்டுமே நினைங்க.
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அப்படி உங்களால் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா முடிந்த அளவு உங்களால் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமலாவது வாழ்ந்து விடுங்கள். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். தினந்தோறுமே நேரலையில் கலந்துக்கோங்க. யார் யாரெல்லாம் நேரலையில் தினந்தோறும் கலந்துக்கிறீங்களோ விரைவில் உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து அந்த இறைவனின் அருளை நீங்கள் முழுமையாக பெற்று செல்வ செழிப்பான ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. வாழ்க வளமுடன்.